பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. ஓசேயா தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 14, இறைவார்த்தை 8. நானே அவனுக்கு செவி சாய்த்து அவன் மேல் அக்கறை கொண்டுள்ளேன். நான் பசுமையான தேவதாரு மரம் போன்றவன். உன் கனியெல்லாம் என்னிடமிருந்தே வரும். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த உன்னதமான புதிய நாளுக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. ஒவ்வொரு நாளும் அதிகாலையிலே எங்களோடு முகமுகமாய் பேசுவதற்காக உம்மை ஆராதிக்கின்றோம். அனுதினமும் எங்களை மனமாற்றத்திற்கு அழைப்பு விடுவிப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்மிடம் திரும்பி வரும் பொழுது எங்களுடைய தீச்செயல்களை அப்புறப்படுத்தி மீண்டும் உமது மகனாக மகளாக எங்களை உம்மோடு உமது கூடாரத்தில் சேர்த்து கொள்வதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. அநேக பிள்ளைகளுக்கு மனமாற்றத்தை கொடுத்திருக்கின்றீர், அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். அநேக பிள்ளைகளுடைய நோய்களை குணமாக்கி இருக்கின்றீர், அதற்காக உமக்கு நன்றி அப்பா. தகப்பனே, குழந்தை பாக்கியம் இல்லாத பிள்ளைகளுக்காக விண்ணப்பம் செலுத்தி இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக உமது குரலை கேட்டு இறை வார்த்தையின் வழியாக ஜெபித்த வேளையிலே ஆண்டவரே, பெரிய அற்புதங்களை அநேக பிள்ளைகளுக்கு செய்திருக்கின்றீர். செழிப்பாய் வாழ்வதற்கு அவர்களோடு கூட இருக்கின்றீர். ஒலிவ கன்றுகளைப் போல் அவர்கள் பிள்ளைகள் சூழ்ந்து இருக்க நீர் அவர்களுக்கு பக்கத்துணையாய் இருந்திருக்கின்றீர். அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. தகப்பனே, நீர் செய்த அற்புதங்களையும் அடையாளங்களையும் எண்ணி பார்க்கும் பொழுது இந்த உலகமே கொள்ளாத அளவுக்கு இருக்கின்றது. ஒவ்வொரு நிமிடமும் அற்புதங்களை செய்து கொண்டிருக்கின்றீர். இந்த உலகத்தில் நாங்கள் வாழ்ந்து கொண்டு இருப்பது உமது கிருபையினாலே, உமது இரக்கத்தினாலே என்பதை நாங்கள் உணர்கின்றோம். தகப்பனே, இஸ்ரவேல் மக்களோடு கூட இருந்ததைப் போல் இந்நாள் வரை எங்களோடு கூட இருக்கின்றீர். எங்களுக்கு எதிராய் வரக்கூடிய அனைத்து பாவ சோதனைகளை எடுத்து மாற்றுகின்றீர். எங்களுக்கு எதிராய் செயல்படக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளுடைய செயல்களை நீர் அப்புறப்படுத்துகின்றீர். எங்களை கீழே விழுந்து விடாதபடி எங்களை தாங்கிக் கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. தகப்பனே, எந்த அளவுக்கு நீர் எங்களை அரவணைத்து வழிநடத்துகின்றீரோ அந்த அளவுக்கு நாங்கள் உம்மை விட்டு வழிவிலகி சென்றிருந்திருக்கின்றோம். தீவினையை விதைத்திருக்கின்றோம், தீவினையை அறுவடை செய்திருக்கின்றோம், தீச்செயல்களில் வீழ்ச்சியுற்றவர்களாய் இருக்கின்றோம். பாவத்திற்கு மேல் பாவம் செய்து பாதாளத்தின் பிடியில் நாங்கள் இருக்கின்றோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் எங்களுக்கு பக்க துணையாய் இருந்து உமது கரங்களை நீட்டி ஒரு நல்ல ஆயனாய் இருந்து வழிநடத்தி கொண்டு இருக்கின்றீரே, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் சுவாமி. இந்த நேரத்திலும் கூட நீர் எங்களோடு கூட இருந்து எங்களுடைய குற்ற பழிகளை எடுத்து மாற்றி பாவ மன்னிப்பு நிச்சயத்தை கொடுத்து புதியதொரு ஆசீர்வாதத்தினால் நிரப்பிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, நீர் எங்களோடு கூட இருக்கும் பொழுது உண்மையிலும் உண்மையுமாக நாங்கள் செழிப்படைவோம். நீர் எங்களோடு கூட இருக்கும் பொழுது ஞானமிக்க பிள்ளைகளாய் இந்த உலகத்தில் வாழ முடியும். நீர் எங்களுக்கு பக்கத்துணையாய் இருக்கும் பொழுது எந்த சூழ்நிலையிலும் நாங்கள் பாவத்தில் விழுந்துவிட மாட்டோம், இடறி விழுந்துவிட மாட்டோம். நேர்மையுள்ள ஒரு வாழ்க்கை எங்களால் வாழ முடியும் என்று நாங்கள் இந்த நாளிலே நம்புகிறோம் சுவாமி. எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனை நாங்கள் செய்யக்கூடிய பாவமே. எனவே எந்த சூழ்நிலையிலும் வெறுப்போடும் பாவத்தோடும் சினத்தோடும் இந்த உலகத்தில் வாழ்ந்து விடாதபடி என் ஆண்டவருக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை வாழ ஆண்டவரே நீர் எங்களை பலப்படுத்தும், திடப்படுத்தும், ஆசீர்வதியும். இந்த நாளிலும் கூட உமது அன்பு வார்த்தைகளை எங்களுக்கு கொடுத்திருக்கின்றீரே. நானே அவனுக்கு அவளுக்கு செவி கொடுத்து அவன் அவள் மேல் அக்கறை கொண்டுள்ளேன். நான் பசுமைதான தேவதாறு மரம் போன்றவன், என் கனிகளெல்லாம் என்னிடம் இருந்தே வரும் என்கின்ற உமது வார்த்தையின்படி நாங்கள் உம்மையே நம்பி இருக்கிறோம் அப்பா. எல்லாவித ஆசீர்வாதங்களும் உமது கரங்களில் இருந்தே வரும் என்பதை உணர்கின்றோம். எல்லாவித வல்லமையினாலும் நீர் மட்டுமே எங்களை நிரப்ப முடியும். எந்த நாளிலும் கூட உமது கரங்களையே பற்றி இருக்கிறோம் சுவாமி. ஏனென்றால் நீரே எப்பொழுதும் எல்லா சூழ்நிலைகளிலும் உமது பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதங்களை மழையைப் போல பொழிந்து கொண்டு இருக்கின்றீர். யார் யாரெல்லாம் தகுதியற்ற நிலைமையில் இருக்கிறார்களோ அவர்களை நீர் உமது பக்கம் அழைத்து உமது பரிசுத்த இரத்தத்தினால் கழுவி தகுதி உள்ள செயல் பிள்ளைகளாய் மாற்றிடுகின்றீர் சுவாமி. நீதிமொழிகள் 16வது அதிகாரம் 3வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, உன் செயல்களை ஆண்டவரிடம் ஒப்படை, அவற்றை வெற்றியுடன் நிறைவேற்றுவாய் என்கின்ற வார்த்தையின்படி நாங்கள் இந்த நாளிலே எடுக்கக்கூடிய முயற்சிகள், செயல்கள், சிந்தனைகள், நடத்தைகள், சந்திக்கக்கூடிய மக்கள், வேலை செய்கின்ற இடத்தில் உள்ளவர்கள், செய்கின்ற தொழில் எல்லாவற்றையும் அது கரத்தில் ஒப்பு கொடுத்து இந்த நாளை நாங்கள் ஆரம்பிக்கிறோம் சுவாமி. தகப்பனே, அவற்றில் வெற்றியை தரக்கூடிய தெய்வம் நீராய் இருக்கின்றீர் என்பதை நாங்கள் உணர்கின்றோம். ஏனென்றால் எண்ணங்களை மனிதர் எண்ணலாம், ஆனால் எதற்கு முடிவு கூறுபவர் ஆண்டவர் என்கின்ற வார்த்தையின்படி தாழ்ச்சியோடு உமது கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம் சுவாமி. தகப்பனே, உடைந்த உள்ளத்தோடு இருக்கக்கூடிய பிள்ளைகளும் அதிகாலையில் எழுந்து தாழ்ச்சியோடு உமது கரத்தில் ஒப்புக் கொடுத்து கொண்டு இருக்கிறார்களே, அவர்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பீராக. அச்சத்தோடு இருக்கக்கூடிய பிள்ளைகளை சந்திப்பீராக. ஆண்டவரே, மன மகிழ்ச்சி இல்லாமல் இருக்கின்றேனே, ஒடுக்கப்பட்ட நிலைமையில் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றேனே, ஏழை எளியவனாய் நான் இந்த உலகத்தில் இருக்கின்றேனே, அநேக நேரங்களில் சோம்பேறித்தனத்தோடு இருக்கின்றேனே, எளிதில் சினம் கொண்டு பகையை சம்பாதித்துக் கொண்டு இருக்கின்றேனே, யார் எங்களிடம் வந்து இனிமையாக பேசினாலும் அவற்றை நாங்கள் நம்பி விடுகிறோமே சுவாமி, விவேகமற்ற ஒரு சூழ்நிலையில் இருக்கின்றோமே தகப்பனே. இந்த நேரத்திலே எல்லாவற்றையும் அப்புறப்படுத்தி நீர் இந்த உலகத்தில் வாழ்ந்ததை போல் நிறைவோடும் மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் அமைதியோடும் வாழக்கூடிய ஒரு நல்லதொரு வாழ்க்கை நீர் எங்களுக்கு தாரும் என்று சொல்லி விண்ணப்பம் செலுத்தி ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதியும். அவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லாவற்றையும் புனிதப்படுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. ஏனென்றால் ஒவ்வொரு பிள்ளைகளையும் உயர்த்தக்கூடிய தெய்வம் நீராய் இருக்கின்றீர். ஆண்டவரே, உம்மை தேடி வரக்கூடிய பிள்ளைகளுக்கு உறுதியான கோட்டையாய் இருக்கின்றீர். உமக்கு அஞ்சி நடக்கக்கூடிய பிள்ளைகள் அந்த கோட்டைக்குள் கடந்து வந்து மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்களே, அந்த மகிழ்ச்சியை நீர் அவர்களுக்கு கொடுப்பீராக. அந்த சந்தோஷத்தை பிள்ளைகளுக்கு கொடுப்பீராக. ஏனென்றால் ஒவ்வொரு பிள்ளைகளையும் அவர்களுடைய குற்றத்திற்கு ஏற்ப நாம் நடத்தக்கூடிய வேளையிலே அவர்களால் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்க முடியாது என்பதை நாங்கள் நம்புகிறோம் சுவாமி. இந்த நேரத்திலே உம்மை மட்டுமே நம்பி எங்களுடைய விண்ணப்பங்கள், எங்களுடைய விருப்பங்கள், எங்களுடைய நடத்தைகள், எங்களுடைய செயல்கள் எல்லாவற்றையும் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எங்களை அரவணைக்க கடந்து வந்து இருக்கின்றீர். உமது வலிமையினாலும் வல்லமையினாலும் எங்களை வழிநடத்தி கொண்டு இருக்கின்றீரே, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. இந்த அருமையான நேரத்திலும் கூட நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய மக்களுக்காக ஜெபிக்கின்றேன். ஐயோ, என்னிடம் இருந்து இந்த நோய் மாறி போகாதாம், என்னிடம் இருக்கக்கூடிய இந்த முழு முழு நோயும் அற்று போகாதாம், நான் எப்படி இந்த உலகத்தில் வாழ முடியும், இந்த நோயினால் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்க முடியாதே என்று சொல்லி உம்மை நோக்கி ஜெபித்து கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். இந்த மருந்து மாத்திரைகளில் இருந்து விடுதலை கிடைக்காதா என்று உம்மையே நம்பியிருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொருவரையும் தொடும் தகப்பனே, அவர்களை குணமாக்கிட வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, இந்த நேரத்திலும் கூட உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். தகப்பனே, இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய்மை நோக்கி மன்றாடுகிறோம் அப்பா. இந்த காலை பொழுதிலே ஆண்டவரே, எங்களுடைய குரலை நீர் கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய ஜெபத்தை கேட்டு விண்ணப்பத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாய் ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னை அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் கன்னி தாயே, உமது அன்பு பிள்ளைகளாகிய எங்களையும் எங்களுடைய குடும்பத்தையும் உமது கரத்தில் ஒப்புக் கொடுக்கின்றோம். நாங்களும் மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் இந்த உலகத்தில் வாழக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு மகனிடம் பரிந்து பேசி பெற்று தாருங்கள் அம்மா. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவர். அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.